Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு தேதியில் நிறைய பேருக்கு தங்களுடைய ஆசைகள், உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள் அதை நிறைவேற்றிக்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச நபரையோ இல்லை பிடிச்ச பொருளையோ பிடிச்ச விஷயங்களையோ நிறைவேற்றிக்க என்ன மாதிரியான லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணலாம், என்ன மாதிரியான manifestation பண்ணலாம் அப்படின்றது தான் நிறைய பேர் நிறைய வீடியோஸை சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரை பண்ண போகிறோம். நீங்கள் என்ன மாதிரியான உங்களோட ஆசைகளை அடைய நீங்கள் என்ன மாதிரியான manifestation பண்ணலாம், எப்படியான லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேரோ ரீடிங்ல வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே 3 கிறிஸ்டல் இருக்கு. இந்த 3 கிறிஸ்டல்ல உங்களுக்கு எந்த கிறிஸ்டல் பிடிச்சிருக்குன்றத நீங்க சூஸ் பண்ணுங்க. கான்ஷியஸா டீப் பிரெத் எடுத்துட்டு நீங்க ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த கிறிஸ்டலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்களோட கிறிஸ்டலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்க ரீடிங் பாருங்க. ஸோ நீங்க உங்களுடைய விருப்பத்தையோ இல்லை உங்க மனசுக்கு பிடிச்ச நபரையோ விஷயத்தையோ அடையிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான manifestation லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணலாம் அப்படின்றத யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க, இல்லை ஏஞ்சல்ஸ் என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வித் ஏஞ்சல் நம்பரோட இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அண்ட் உங்களுக்கு உங்களோட கிறிஸ்டலுக்கு என்ன angel Number வந்திருக்கோ ஸோ அந்த ஏஞ்சல் நம்பரை கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணலாம். ஓகே, அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் இதே மாதிரியான ரீடிங் உங்களுக்கு பர்சனலாக பார்க்கணும், இல்லை ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கணும், அண்ட் பர்சனல் லைஃப்பில் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, பிஸ்னஸ் பற்றி பார்க்கணும், இல்லை ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் எடுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்டில் இருக்குது. அங்கே போயிட்டு ஆல்ரெடி ரீடிங் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ இந்த Intro முடிச்ச உடனே உங்களுக்கு பைல் செலெக்ஷன் அகைன் நான் வந்து காட்டுறேன். 1 2 3ன்னு என்னென்ன கிறிஸ்டல் இருக்குன்றத ஒரு 10 செகண்ட் காட்டுறேன். நல்லா டீப் பிரெத் எடுத்துட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்கள். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஒரு பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன் ரீடிங்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1, welcome to your reading. யாரெல்லாம் வந்து pile number 1 இந்த ஆமெத்திஸ்ட் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்க என்ன மாதிரியான manifestation பண்ணலாம் அப்படின்னு ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கார்ட்ஸ் ஆல்ரெடி நான் ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்களோட மெசேஜ் பார்த்துட்டு தென் உங்களோட ஏஞ்சல் நம்பர் வந்து பார்க்கலாம். Okay, so pile number 1, we have communicate clearly and we have no, okay, and we have take action. Okay, so first உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய நீங்கள் என்ன மாதிரியான manifestation பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட உங்களோட ஏஞ்சல்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கிளியராக கம்யூனிகேட் பண்ணுங்க. Okay, so day to day கூட நீங்கள் டெய்லி கூட கம்யூனிகேட் பண்ணலாம். அதாவது எனக்கு இந்த விஷ் நடக்கணும், ஸோ இல்லை எனக்கு இந்த விஷ் நடத்தி கொடுங்க, இல்லை இது எனக்கு நடந்ததுக்கு உங்களுக்கு நான் கிராட்டிடியூட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கிளியரான கம்யூனிகேஷன்ஸ் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களுடைய ஏஞ்சல்ஸ் இல்லை இஷ்ட தெய்வம் யூனிவர்ஸ் கிட்ட. அண்ட் இன்னொன்று அதுக்கான ஆக்ஷன்ஸை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்லி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் manifestation அது மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுக்கான முயற்சிகளும் உங்கள் சைட்ல இருந்து போகணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகே, ஸோ எப்போ உங்கள் சைட்ல இருந்து முயற்சிகளும் கூட சேர்ந்து போகுதோ, ஒன்லி நீங்கள் கேட்டுக்கிட்டு மட்டும் இல்லாமல், சில பேர் நான் ரெகுலராக கேட்டுட்டு தானே இருக்கேன், ஆனால் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ அதுக்கு தான் இங்கே வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கான முயற்சிகள் உங்கள் சைட்ல இருந்து எடுக்கணும். அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து நீங்கள் உங்கள் சைட்ல இருந்து எடுக்கும் போது தான் அண்ட் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்னு யூனிவர்ஸும் சரி உங்களோட ஏஞ்சல்ஸும் சரி அதுக்கான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை இல்லை உங்கள் பர்சனை அடையணும் அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் பர்சன் கிட்டேயோ இல்லை உங்களுடைய விருப்பங்கள் கிட்டேயோ இல்லை யூனிவர்ஸ் கிட்டேயோ நீங்கள் கிளியராக கம்யூனிகேட் பண்ணணும். என்ன மாதிரி உங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறணும், எப்படி நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளியராக கம்யூனிகேட் பண்ணணும். தென் அதுக்கான ஆக்ஷன்ஸை வந்து எடுத்து வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நினச்சதை அடைய முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு யூனிவர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் வந்து மெசேஜ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ இதில் உங்களுக்கு என்ன ஏஞ்சல் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணலாம் இந்த manifestation ப்ராசஸில் அப்படின்னு பார்க்கலாம். So we have 19 19 aspirations, we have 16 16 focus. Okay, ஸோ இந்த manifestation ப்ராசஸில் நீங்கள் 19 19 and 16 16 இந்த நம்பரை வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணி கூட உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை நடத்துங்க அண்ட் உங்களுடைய ஆசைகளை வந்து யூனிவர்ஸ் கிட்ட கனெக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய ஆசைகள் என்னவோ, உங்களுடைய பர்சன் வேணும்னு நினைக்கிறீங்களா, லைக் என்னவோ உங்களுக்கு அதில் ஃபோக்கஸ்டாக இருங்க. அதை எப்பயும் நீங்கள் கிவ் அப் பண்ண தேவையில்லை, ஃபோக்கஸ்டாக இருங்க. ஸோ கம்யூனிகேஷன் ரொம்ப மஸ்டாக இருக்குது. ஓகே, உங்களோட manifestation ப்ராசஸில் கம்யூனிகேஷன் ரொம்ப தேவை அண்ட் அதில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அண்ட் ஆக்ஷனும் எடுக்கணும். ஸோ angel number 19 19 and 16 16 இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரும் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னும் உங்களுக்கு கூடுதலாக உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அண்டு உங்களுக்கான சில பாசிட்டிவான கேட்ஸ் ஓப்பன் ஆகும் அண்ட் பாசிட்டிவான சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகும் உங்களுக்கு அதை அந்த சக்ஸஸ்க்கு வந்து கொண்டு போகிறதுக்கு. ஓகே, ஸோ pile number 1, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான manifestation டெக்னிக் பண்ணணும், யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ உங்களுடைய ஏஞ்சல் நம்பரை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி தென் அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக்கை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் pile number 2 இந்த சிட்ரின் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கான நீங்கள் என்ன லைஃப்பில் அடையலாம்னு நினைக்கிறீங்களோ, அது ஒரு பர்சனாக இருக்கட்டும், சுச்சுவேஷனாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஹாபியாக இருக்கட்டும், எது நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு என்ன மாதிரியான law of attraction manifestation technique process பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்களோட ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு ஆல்ரெடி கார்ட் ஷஃபிள் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். We have ask your angels, you are ready, and we have don't stop, and we have no need to worry. Okay, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா உங்களோட ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், யூனிவர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஜஸ்ட் சிம்பிளான விஷயம் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கோ இல்லை உங்களோட பர்சனை அடையிறதுக்கோ, ஸோ நீங்கள் உங்களோட ஏஞ்சல்ஸ் கிட்ட கேளுங்க, வாய் விட்டு கேளுங்க. ஓகே, ஸோ எனக்கு இந்த விஷ் இருக்குது, எனக்கு இதை நடத்தி கொடுங்க, எனக்கு இந்த பர்சன் எங்களோட வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்கலுங்க. அண்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்கறதுக்கு எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்குது அண்ட் நீங்கள் அதுக்காக ரெடியாக இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கே தெரியாது நீங்கள் அதை கேட்கவும் அதை அக்செப்ட் பண்ணவும், ஸோ அந்த விஷ்லாம் வந்து ட்ரூ ஆகிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களான்னு உங்களுக்கே தெரியாது. பட் இங்கே யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, you are ready for that. Just நீங்கள் வந்து கேளுங்க, உங்களோட ஏஞ்சல்ஸ் கிட்ட யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு பழகுங்க. முதல்ல நான் எதையும் கேட்க மாட்டேன், பட் எனக்கு எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. ஸோ நீங்கள் கேட்டாதான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அண்ட் உங்களுடைய தேடுதலையும் உங்களுடைய நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, ஸோ அதையும் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாதீங்க அப்படின்னு வருது. ஸோ அண்ட் அதே மாதிரி manifestation நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏஞ்சல்ஸ் கிட்ட த்ரூ அவுட் ஏஞ்சல்ஸ் manifestation பண்ணுறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறீங்க, இல்லை மெடிடேஷன் மூலயமா நீங்கள் வந்து manifestation பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு type of different kind of manifestation பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை நிறுத்தாதீங்க, அதை தொடர்ந்து பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணதுக்கான அவுட்கம்ஸ் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ அதை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. இன்னும் அந்த 90% முடிச்சிட்டீங்க. ஸோ அந்த ஒரு 10% வந்து என்னடா இது நம்ம எவ்வளோ பண்ணி ஒன்றும் கிடைக்கல அப்படின்றது ஒரு முயற்சி வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிங்க, நிச்சயமாக உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் நீங்கள் manifestation பண்ணும் போது, லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணும் போது நீங்கள் வருத்தப்படக்கூடாது. என் கூட அந்த பர்சன் இல்லையே, இல்லை வந்து எனக்கு அது கிடைக்காம இருக்குதே, அதுக்காக தானே நான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், அதுக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு எந்த ஒரு வருத்தமும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய manifestation அந்த ப்ராசஸ், அவுட்கம் ப்ராசஸ் வந்து ரொம்ப டிலே ஆகும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ வருத்தப்படாமல் எனக்கு எல்லாம் கிடைக்க போகுது, ஆல்ரெடி எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஹாப்பியான மைண்ட் செட்டோட நீங்கள் manifestation பண்ணுறீங்க, ப்ரேயர் பண்ணுறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய விஷ் வந்து ட்ரூ ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் அது சீக்கிரமாக வந்து உங்கள் கைக்கு வரும் அப்படின்றது தான் இங்கே உங்களுக்கு யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இதில் நீங்கள் எந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணலாம் உங்களோட manifestation ப்ராசஸில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். So we have 8888, we have release. Okay, so pile number 2, நீங்கள் 8888 ஏஞ்சல் நம்பரையும் அண்ட் 999 ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் உங்களோட manifestation ப்ராசஸ் இல்லை லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராசஸில் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பவரை கொடுக்கும். ஸோ அந்த பொறுமை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கும், நிறைய பவரை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பவரை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவிட்டி இருக்குது, ஸோ கண்டிப்பாக இந்த நீங்கள் கவலைப்படுறது தான் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்கும். அதை கம்ப்ளீட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த 999 வந்து உதவும் உங்களோட manifestation ப்ராசஸில். ஸோ இந்த 8888 அண்ட் 999 இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் உங்களோட manifestation ப்ராசஸ், உங்களோட லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராசஸில் உங்களுடைய பிடிச்ச நபரை வர வைக்கிறதுக்கோ, அவங்கள அடையிறதுக்கோ, இல்லை பிடிச்ச விஷயங்களை அடையிறதுக்கோ இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் உங்களுக்கு இன்னைக்கு ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. So pile number 2, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை அடையிறதுக்கு என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். ஸோ உங்களோட ஏஞ்சல் நம்பரையும் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட்ல உங்களுடைய ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் பண்ணி அண்ட் then அதுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிச்சயமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 இந்த லாப்பிஸ் லசௌலி கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கான நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு பர்சனையோ இல்லை ஒரு சில ஹாபீஸையோ அடையிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன மாதிரியான manifestation லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸ் இன்னைக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி கார்டு ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கேன். தென் இதை நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுடைய மெசேஜ் பார்க்கலாம். We have not the right time. Okay. We have look for a sign and we have trust. So pile number 3, இங்கே வந்து நீங்கள் என்ன மாதிரியான manifestation law of attraction use பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறத விட நீங்கள் ஆல்ரெடி அதை நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை செஞ்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய பர்சனை அட்ராக்ட் பண்ண லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. And some kind of affirmation set பண்ணி எழுதிட்டு இருக்கீங்க. அண்ட் சில பேர் வந்து manifestation மூலிமா உங்களுடைய கோல்ஸ் அண்ட் ஹாபீஸ், உங்களுக்கு வேலை கிடைக்கணும், இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப் கை கூடணும், இல்லை உங்களுக்கு மேரேஜ் ஆகணும், லைக் உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் அது ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் எல்லாருமே வந்து உங்களோட தேவைகள், உங்களோட ஆசைகள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் மேனிஃபெஸ்டேஷனும் லா ஆஃப் அட்ராக்ஷனும் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி அந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் இனிமே தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ இந்த பைல் நம்பர் 3 பார்க்குற எல்லாரும் நீங்கள் ஆல்ரெடி அதை பற்றி தெரியும், செஞ்சுட்டு இருக்கீங்க. ஓகே, இங்கே உங்களுக்கு இதில் ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே ஆல்ரைட், நீங்கள் இதெல்லாம் வந்து இந்த டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பட் இதுக்கான அவுட்கம்ஸ் உங்களுக்கு கிடைக்காம இருக்கு இல்லையா? அது ஏன்னா அந்த அவுட்கம்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு கரெக்டான டைம் இது கிடையாது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ அது ஏன் அப்படின்றது ஆல்ரெடி உங்களுக்கு சைன் கொடுத்துருப்பாங்க. யூனிவர்ஸ் கிட்ட இருந்தோ இல்லை உங்களுடைய ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்தோ ஒரு சைன் வந்து கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. ஏன் அதுக்கான டைம் இப்போ கிடையாது, அது வந்து ஃபியூச்சரில் நடக்கும் அப்படின்ற சைன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்படி கிடைக்கலனாலும் நீங்கள் லுக் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அந்த சைன் என்ன மாதிரியான சைன் கிடைக்குதுன்றதை லுக் ஃபார்வர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு மனிதர்கள் பேசுறதுலையோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்வுலையோ லைக் யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் உனக்கு இந்த அவுட்கம் இப்போ கிடைக்காம இருக்கு, அதுக்கான டைம் இல்லைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த சைனை மட்டும் எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. ஓகே, அண்ட் நம்பிக்கை வைங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப பெருசாக எதுவும் பண்ண தேவையில்லை. இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் manifestation அதுவே போதுமானது. ஸோ அதை தாண்டி வேற புதுசாக எதுவும் நீங்கள் ட்ரை பண்ண தேவையில்லை அப்படின்றாங்க. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பண்ணீங்க இல்லையா, ஸோ அதன் மேலே ஃபர்ஸ்ட் ஃபுல் ட்ரஸ்டோட இருங்க, நம்பிக்கை வைங்க. அந்த manifestation and law of attraction அது மேலேயும் நம்பிக்கை வைங்க. அண்ட் உங்களுடைய ஏஞ்சல்ஸ் இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை உங்களுடைய குரு ஆர் இந்த யூனிவர்ஸ், ஸோ what ever நீங்கள் எதை நம்புறீங்களோ அது மேலே உண்மையான ட்ரஸ்ட் வைங்க, நம்பிக்கை வைங்க. ஓகே, ஆழ்ந்த நம்பிக்கை வந்து நீங்கள் வைக்கணும். உங்ககிட்ட அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா ஒரு ப்ராசஸ், உங்களுடைய பர்சனை அடையணும் இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த அட்ராக்ஷனை வந்து உங்களால் கம்ப்ளீட்டாக பண்ண முடியும். அந்த அவுட்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை வேணும். இப்போது அது உங்களுக்கு அவுட்கம் கிடைக்காம இருந்தாலும் டிலே ஆனாலும் பட் அந்த நம்பிக்கை மட்டும் எப்பயுமே உங்களுக்கு இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய சைனையும் உங்களாலே பார்க்க முடியும். ஓகே, ஸோ எந்த டைமில் கிடைக்கும் அப்படின்ற சைன் கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் எந்த டைமில் இது நிறைவேறும்ன்ற சைனும் கொடுப்பாங்க. அண்ட் இப்போ ஏன் டிலே ஆகுது அப்படின்ற சைனும் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான யூனிவர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போது நீங்கள் உங்களுடைய manifestation லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலிமா நீங்கள் விரும்புகிறத அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ இப்போது இந்த manifestation ப்ராசஸில் என்ன ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, we have 6666 and we have 1234. Okay, so நீங்கள் என்ன ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்ணலான்னா 6666 யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கரெக்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி கரெக்டாக டிசிஷன் எடுத்து தான் அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு, manifestation அதெல்லாம். பட் அங்கங்கே வந்து நம்ம கரெக்டான டிசிஷன் தான் எடுத்திருக்கோமா, கரெக்டான manifestation தான் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஸோ அந்த டவுட் உங்களுக்கு வராத அளவுக்கு இந்த நம்பர் தடுத்துரும். ஓகே, உங்களோட இதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய டிசிஷனும் கரெக்டாக எடுப்பீங்க. அண்ட் இப்போ எடுத்திருக்கக்கூடிய டிசிஷனும் வந்து அதை நம்ப ஆரம்பிப்பீங்க. ஸோ ரைட், அது சரிதான் அப்படின்றத. ஸோ இந்த 6666 யூஸ் பண்ணுங்க. அண்ட் 1234 யூஸ் பண்ணுங்க. ஸோ அது வந்து ரிவர்ட்ஸ். ஸோ நீங்கள் எதுக்காக manifestation லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறீங்களோ அதனுடைய அவுட்கம் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்க சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ 1234 யூஸ் பண்ணுங்க. இந்த manifestation லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராசஸில் நீங்கள் 6666 அண்ட் 1234 இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணுங்க, அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3, உங்களுடைய நீங்கள் விரும்புகிறத அடையறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் இப்போது உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் 6666 அண்ட் 1234 உங்களுடைய ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் பண்ணி அண்ட் அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். And like, share and subscribe பண்ணிக்கோங்க. Thank you.